எல்லாருக்கும் வணக்கம். நம்ம astro tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாள் உங்க எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பா அமையட்டும். இன்னைக்கு தேதி ஒன்று டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருஷம். கிழமைன்னு பார்த்தா திங்கட்கிழமை. தமிழ்ல இது கார்த்திகை மாசம் பதினஞ்சாம் தேதி. இன்னைக்கு திதி நட்சத்திரம் என்னன்னு பாப்போம். திதி வந்து வளர்பிறை ஏகாதசி திதி. இன்னைக்கு சர்வ ஏகாதசி, விரதம் இருக்க உகந்த சிறப்பான நாள். நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். நல்ல நேரம் எப்போன்னு குறிச்சுக்கோங்க. காலையில ஆறு மணி பதினைந்து நிமிஷத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதே மாதிரி சாயங்காலம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிஷத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு. கவனமா இருக்க வேண்டிய நேரம் ராகு காலம் காலையில ஏழு மணி முப்பது நிமிஷத்திலிருந்து ஒன்பது மணி வரைக்கும். யமகண்டம் காலையில பத்து மணி முப்பது நிமிஷத்திலிருந்து பனிரெண்டு மணி வரைக்கும். சந்திராஷ்டமம். இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்க வேண்டியவங்க யாருன்னா பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரங்க தான். இவங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால புது முயற்சிகளை தவிர்த்துட்டு குலதெய்வத்தை வழிபடுறது நல்லது. சரி, இப்போ பனிரெண்டு ராசிக்கும் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு விரிவா பாப்போம். மேஷம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மனசு ரொம்ப சாந்தமா இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் பதட்டப்படாம அமைதியா கையாளுவீங்க. தியானம், வழிபாடுன்னு நாள் நிம்மதியா போகும். ரிஷபம். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு எல்லாம் அனுகூலமா நடக்கும். நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தானா தேடி வரும். மிதுனம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஒரே இன்பம்தான். குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். இனிமையான நாளா இது அமையும். கடகம். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சின்னதா ஒரு வருத்தம் வரலாம். பழைய நினைவுகள் வந்து போகலாம். பெருசா கவலைப்படாம வேலையில.